அனைவருக்கும் வணக்கம். ராஜரிஷி ஜனகருக்கும் ராஜயோகி அஷ்டவக்ரருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானம் குறித்தான உரையாடல் நூல் தொகுப்பாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற ஞான நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக யோகம் பழகக்கூடியவர்கள் பயிற்சிகளிலே கவனத்தை செலுத்துவார்களே அல்லாது மன ஒழுக்கத்திலே, கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம் ஆகியவற்றிலே பெரிய அளவிலே ஈடுபாட்டை காட்டுவதில்லை என்பதாக ஒரு குற்றச்சாட்டை பெரும்பாலான சித்தர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு வகையிலே பார்க்கும்போது அது சரி என்பதாகவே அனுபவத்திலே உணர முடிகிறது. யோக பயிற்சியை திறம்பட செய்யக்கூடிய சிலரை பார்த்திருக்கிறேன். பயிற்சியை செய்யும் போது தீர்மானமாக அமர்ந்திருந்து பயிற்சி செய்யக்கூடிய அவர்கள் வெளியே வந்து வாழ்க்கையிலே கோபம், பொறாமை, எரிச்சலூட்டும் குணங்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்துவதை பார்த்திருக்கிறேன். இது காரணமாகவே அஷ்டவக்கரனுடைய நூல் எல்லோரும் வாசிப்பதற்கு அவசியமான ஒன்று என்கிற முடிவுக்கு நாம் வர முடிந்தது. தனிப்பட்ட ஒழுக்கம், கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம் என்பது அமையாத ஒருவன் எத்துணை தீவிரமாக யோகசாதன பயிற்சிகளை மேற்கொண்டாலும் அவனால் முத்தி மோட்சத்தை அடைய முடியாது என்பது அஷ்டவக்கரனுடைய தீர்ப்பாக இருக்கிறது. இன்றைய பதிவிலேயும் அது குறித்தான மிக துல்லியமான விளக்கங்களை அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். காதலுறும் பெண்ணைக் கண்டும் அணுகி வரும் சாவைக் கண்டும் உளங்கலங்காது தன்னிலை நிற்கும் பெரியோன் முக்தனே ஆவான். முக்தி முக்தி என்று சொல்லுகிறீர்களே, முக்தி என்றால் என்ன? உண்மையிலேயே முக்தி என்பதற்கான அடையாளம் எது என்று கேட்டால், ஒரு பெண் காதலோடு உன்னை அணுகுகிறாள். அவருடைய அங்கலாவண்யங்களை பார்த்து மோகவயப்படுகிறாய். அப்படி இருக்கக்கூடிய நீ எப்படிப்பட்ட சௌந்தரியமுடைய பெண் வந்தாலும் அவருடைய அழகிலே மயங்காமல் அவளை துச்சமென வெளியேற்றி பழகக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்றிருக்கிறாயோ, அதை போலவே உன்னுடைய சாவை கண்டும் எந்தவிதமான சலனமும் கொள்ளாமல் சிரித்த முகத்தோடு எதிர்கொள்ள தயாராக இருக்க பழகி கொண்டு விட்டாய் என்றால் நீதான் முக்தன் என்று அஷ்டவக்ரர் சொல்லுகிறார்.
புராணங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம், கடுந்தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களின் தவத்தை கலைப்பதற்காக தேவேந்திரன் அரம்பை, ஊர்வசி, திலோத்தமை முதலாகிய பெண்களை அனுப்பி காமத்திலே அந்த யோகிகளை வீழ வைத்து அவர்கள் தவத்தை கெடுத்தார்கள் என்பதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதன் பொருள் யாதென்றால், யோகதவம் மேற்கொள்ளக்கூடியவர் மனத்தகத்தே கரண ஒழுக்கம் இந்திரிய ஒழுக்கத்தை இல்லாதவராக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய யோகத்தினாலும் எந்தவிதமான பயனும் இல்லை. மோகம், சாவு ஆகிய இந்த இரண்டையுமே துச்சமென நினைக்க பழகக்கூடிய ஒருவருக்கு கடுந்தவம் புரிய வேண்டிய அவசியமில்லாமலேயே முத்தி என்பது சாத்தியமாகிவிடும் என்பதே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. இதிலிருந்து நாம் ஒரு கருத்தை தெரிந்து கொள்ளலாம். பலருக்கு என்னால் அதிக நேரம் அமர்ந்திருந்து யோக பயிற்சியை மேற்கொள்ள முடியவில்லையே என்கிற வேதனை, அங்கலாய்ப்பு இருக்கிறது. மனத்தகத்தே தீர்மானத்தோடு ஆசையற்றவர்களாக உங்களை மாற்றிக்கொண்டு இயல்பாக மரணம் வந்தாலும் வரட்டும், முத்தி வந்தாலும் வரட்டும் என்று இருக்கக்கூடிய மனநிலையை வகுத்து கொண்டு விட்டால் அதிக நேரம் பயிற்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமலேயே உங்களுக்கு ஞானம் சித்தியாகிவிடும் என்பதையே அஷ்டவக்கருடைய உபதேசத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்கிறோம். அனைத்தினும் சமதிருஷ்டி உடைய தீரனுக்கு இன்பிலும் துன்பிலும் ஆணிலும் பெண்ணிலும் ஐஸ்வர்யத்திலும் ஆபத்திலும் எவ்விஷேடமும் இல்லை. ஆண் பெண் என்று சொல்லப்பட்டது உடலமைப்பை கொண்டு அல்ல, எண்ணங்களை கொண்டே ஆகும். மனம் என்பது பெண், அறிவு என்பது ஆண். அறிவால் மனத்தை அடக்கி ஆண்டுவிட்டவன் புருஷன், மற்றவர்கள் ஆணுமல்ல பெண்ணுமல்ல அலிகளாகும் என்று ஞானபிதா சொல்லியிருந்த கருத்து இங்கே ஒப்பு நோக்கத்தக்கது. சமதிருஷ்டி என்பதை வகுத்து கொள்ள வேண்டும். எவன் வீரன் என்று கேட்டால் எவன் சமநோக்கு கொண்டவனாக இருக்கிறானோ அவன்தான் வீரன் என்று யோகிகள் சொல்லுகிறார்கள். இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாக பார்க்க வேண்டும். ஆண் பெண் என்பதிலேயும் சமத்தை கடைபிடிக்க வேண்டும். ஐஸ்வர்யம் வந்தாலும் ஆபத்துக்கள் வந்தாலும் இன்ப துன்பங்கள் எது வந்தாலும் அவற்றையெல்லாம் சமமாக பார்க்கக்கூடிய பக்குவத்தை எவன் பெற்றிருக்கிறானோ அவன்தான் உண்மையான வீரன். அவனை விட வீரன் என்பவன் இந்த உலகிலே எவனுமே இல்லை என்று அஷ்டவக்ரர் குறிப்பிடுகிறார். உலகச் சுழல் அற்றவனிடம் வருத்துதல் இல்லை, இரக்கமும் இல்லை, செருக்கில்லை, தாழ்வும் இல்லை, வியத்தல் இல்லை, குழப்பமும் இல்லை. இந்த உலகச் சுழல் என்பதை உலக மாயை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். உலக மாயை என்பது எவ்வாறு உருவாகிறது? ஒருவன் ஒரு பொருளை அடைந்திருக்கிறான். அது அவனுக்கு ஆனந்தத்தை கொடுத்திருப்பதாக மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டே இருக்கிறான். அதை பார்த்த மற்றொருவனுக்கு அந்த பொருளை தானும் அடைய வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்படுகிறது.
அந்த எண்ணத்தை எப்படியாவது ஈடேற்றிக் கொள்வதற்காக தீய வழிகளை கூட தேர்ந்தெடுக்க அவன் தயங்குவதில்லை. இதுவே உலகச் சுழல் என்றாகிறது. ஆசைகள் அளவிற்கரிய வகையிலே பெருக பெருக அது உலகச் சுழலிலே நம்மை சிக்க வைத்து விடுகிறது. வேண்டுதல் வேண்டாமை இந்த இரண்டு எண்ணங்களிலிருந்து விடுபட்டு வரக்கூடியவன் மட்டுமே ஞானத்தை பெறுவான் என்பதே ஞானிகளுடைய வாக்காக இருக்கிறது. அப்படிப்பட்டவனுக்கு இரக்கம் என்கிற குணமும் இருக்காது, வருத்தம் என்பதும் இருக்காது. அவனிடத்திலே செருக்கு, அதாவது ஆணவம் இருக்காது, தாழ்வு மனப்பான்மை இருக்காது. எதை கண்டும் ஆச்சரியப்படவோ வியக்கவோ மாட்டான். அவன் எதற்காகவும் குழப்பமும் கொள்ள மாட்டான். மிக மிக இயல்பாக புன்னகைத்தபடியாக உலக வாழ்க்கையை, உலகத்தை கடந்து செல்லக்கூடியவனாக இருப்பான். அவனிடத்திலே எந்த விதமான சலனமும் இருக்காது என்பதே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. முக்தன் விஷயங்களை வெறுக்கான், விழையவும் மாட்டான். என்றும் பற்றற்ற உளத்தினாய் நேர்ந்ததையும் நேராததையும் ஏற்றுக்கொள்ளுவான். சமநோக்கு பாவனையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு யோக சாதகன் எந்த ஒரு விஷயத்தின் மீது விருப்பத்தையும் காட்ட மாட்டான், வெறுப்பையும் காட்ட மாட்டான். அவன் பற்றற்ற உள்ளம் கொண்டவனாக தன்னை மாற்றிக்கொண்டு விடுவான். எதிலும் அவனுக்கு பற்று இருக்காது. வந்ததை பற்றி ஆனந்தமும் இருக்காது, வராததை பற்றிய கவலையும் இருக்காது. கிடைத்தது கிடைக்காதது என்கிற எதை பற்றியும் அவன் எந்த விதமான சலனத்திற்கும் உள்ளாக மாட்டான். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்வான். நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் ஆனந்தம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் எல்லாவற்றையும் சமமாக பாவித்து ஏற்று அதன்படியே நடக்க பழகுவான். இந்த கருத்துக்களை சரியாக புரிந்து கொள்வதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன ஒரு சிறிய உபதேசம் சரியாக இருக்கும். நீ உன்னை இலைச்சருகாக, காய்ந்த இலைச்சருகாக மனதிலே உருவாக்கிக் கொள். இலைச்சருகின் தன்மை என்பது எந்த விதமான பற்றும் இல்லாததாக இருக்கும். காற்றடிக்கக்கூடிய வேளையிலே ஒரு இலைச்சருகு பறந்து போய் கோபுரத்தின் உச்சியிலே ஒட்டிக்கொள்கிறது. மற்றொரு காற்றடிக்கும் போது அது பறந்து போய் சாக்கடையிலே விழுகிறது. ஆனால் அந்த இலைச்சருகிற்கு கோபுரம் என்பதற்காக பெருமையும் இல்லை, சாக்கடை என்பதற்காக சிறுமையும் இல்லை. ஏனென்றால் அது உணர்ச்சியற்றதாக இருக்கிறது. இதுபோல நீ உன்னை மாற்றிக்கொண்டு விட்டால் இந்த உலக வாழ்க்கையை சுலபமாக கடந்து விடலாம் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் எளிமையாக உபதேசம் செய்து அருளினார். அவருடைய அரிய உபதேசங்கள் பற்றற்றவன் இருக்க வேண்டிய அடையாளத்தை நமக்கு சுலபமாக புரியப்படுத்துவதாக இருக்கிறது. ஞானிகளின் நூல்களை வாசிக்க வாசிக்க நமக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்கலக்கம் என்பது நீங்கி தெளிவு பிறக்கிறது. அது காரணமாகவே நாம் பற்பல ஞானிகளுடைய வார்த்தைகளை சொல்லக்கூடிய நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. நூல்கள் நம்மை பக்குவப்படுத்தும்.
அகத்தே ஒன்றுமிலான் ஏகாக்கிரம், விக்ஷேபம், நன்மை தீமை என்னும் விகற்பங்களை உணரான். அவன் தனிப்பரநிலை பொருந்தினான் போலும். பரநிலை என்பது பராபரத்தோடு தன்னை இணைத்து கொண்டு விட்ட மனநிலை. தனிப்பரநிலை என்பது பராபரத்தை தவிர வேறு எதிலுமே மனத்தை செலுத்தாத பக்குவப்பட்டுவிட்ட ஒரு யோகி முக்திக்கு தகுதியானவன் என்றாகிறான். அவனுடைய மனதிலே எதுவுமே இருக்காது. மனம் வெறுமையாக இருக்கும். மனம் வெறுமையாக இருக்கும் போது அங்கே சிந்தனைகள் ஏற்படுவது இல்லை. ஏகாக்கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒருநிலைப்பட்ட மனத்தை அவன் கொண்டிருக்கிறான். அவனிடத்திலே குழப்பங்கள் இல்லை. விக்ஷேபம் என்றால் குழப்பம் என்றாகும். அவனிடத்திலே குழப்பங்கள் எதுவுமே இல்லை. அவன் ஒருநிலைப்பட்ட மனத்தை கொண்டவனாக இருக்கிறான். நன்மை தீமை என்று அழைக்கப்படக்கூடிய விகற்பங்கள் எதுவுமே அவனுக்கு இல்லை. அவன் மாத்திரமே பராபரத்தை உண்மையாக பொருந்தி இருக்கக்கூடியவனாக இருப்பான். இப்படிப்பட்ட மனநிலையை வகுத்து கொள்ளக்கூடிய ஒருவன்தான் முத்திக்கு தகுதியானவன். மற்றொரு வகையிலே சொல்லும் போது அவன்தான் முக்தன் என்றும் கூட சொல்லிவிடலாம். இதைத்தான் அஷ்டவக்ரர் ஜனகருக்கு உபதேசமாக சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, உலக வாழ்க்கையிலே எது வந்தாலும் சமநோக்கு பாவனையோடு அவற்றை சகித்து கடந்து செல்ல வேண்டும். நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றபடியாக இன்ப துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். இன்பம் வந்ததற்காக அதிகமாக ஆனந்திக்கவும் வேண்டாம், துன்பம் வந்ததற்காக துக்கித்திருக்கவும் வேண்டாம். இயல்பாக எல்லாவற்றையும் கடந்து செல்வோம், முத்தியை பெறுவோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.